நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
எங்கள் அண்ணன் சொன்னது கேட்டுச்சா உங்களுக்கு?
பாருடா, உங்க அண்ணங்கிறதுனால உனக்கு சப்போர்ட் பண்றான் அவன்.
ஆமாம், எங்கள் அண்ணனுக்கு நான் தான் அழகு.
எனக்கு எப்பவுமே நீ மட்டும்தான்டி அழகு.
ஓ, எல்லாம் மறந்து உன் பின்னே வருவேன். நீ சம்மதித்தால் நான் நிலவையும் தருவேன். உன் நிழல் தரைப்படும் தூரம் நடந்தேன். அந்த நொடியை தான் கவிதையை வரைந்தேன். பெண்ணே, என் கண்ணே, செந்தேனே, வா முன்னே, என் உயிருக்குள் பெயரை வைத்தாய்.
இந்தா சௌமி, வச்சுக்க.
ஐயோ, இவ்வளோ பூவா? இவ்வளோ பூவெல்லாம் என்னால் வைக்க முடியாது.
உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு வச்சுக்கிட்டு மிச்சத்தை தங்கச்சிக்கு கொடு, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடு.
சோனி, காரு, நீங்களும் கொஞ்சம் வச்சுக்கோங்கடி. இல்லடி, எனக்கு வேண்டாம், நான் தான் வச்சிருக்கேன். நீ கார்த்திகாவுக்கு கொடு. இந்தாடி காரு, நீயும் கொஞ்சம் வச்சுக்கோ. ஏய், இந்த ட்ரெஸ்ஸுக்கு பூவெல்லாம் வச்சா நல்லா இருக்காது, ஃப்ரீ ஹேர் விட்டால் தான் நல்லா இருக்கும். ஓ அப்படியா? நான் எப்படி இவ்வளோ பூவை வச்சுக்கிறது? ஏய், ஒரு நாள் தானடி வச்சுக்கோ. அந்த அண்ணன் வேற ஆசையாக வாங்கியாந்து கொடுத்துருக்காங்க, நீயே வச்சுக்கோ. அங்கிட்டு திரும்பிட்டு இங்கிட்டு திரும்புறதுக்குள்ளே போய் அவள்கிட்டயே ஒட்டிக்கிட்டான். காந்த மாதிரி அவனை இழுத்துக்கிட்டே இருக்கிறான்.
இந்தா சௌமி, அவங்க வச்சுக்கலாம் என்ன, நீ வச்சுக்கோ.
இல்லைங்க, பூ நிறையா இருக்கு, இவ்வளோதான் எப்படி வைக்கிறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏய் சௌமி, உனக்காக நான் ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கேன்டி, ப்ளீஸ் டி வச்சுக்கோடி.
<laughs>
ஏய், எதுக்கு இப்ப சிரிச்ச?
இல்ல, நீங்க என்னை டீ சொல்லும் போது அழகா இருக்கு.
ஆமாண்டி, நீ என் பொண்டாட்டி, இனிமே டீ சொல்லி தான் கூப்பிடுவேன்.
அதுக்குள்ளே ஆசையை பாரு, அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்கு.
எப்ப இருந்தாலும் நான் தானே உன்னை கட்டிக்க போறேன், எப்படி இருந்தாலும் நீ தானே என் பொண்டாட்டி.
சரி சரி, பூவை கொடுங்க.
நானே வச்சு விட்டுறவா?
ஐயோ வேண்டாம், ஃப்ரெண்டுங்கெல்லாம் இருக்கானுங்க, பார்த்தாங்கன்னா ஒரு மாதிரி கலாய்ப்பானுங்க, வேண்டாம்.
ஏய், இதனால என்ன, நான் தானே வச்சு விட்றேன், ப்ளீஸ் டி வச்சு விட்றேன்டி.
இல்லைங்க வேண்டாம், இன்னொரு நாள் அவனுங்க இல்லாதப்போ வச்சு விடுங்க.
அப்ப இன்னைக்கு வைக்க வேணாங்கிறியா?
ஆமாம், வைக்கக்கூடாதுன்னு இல்லை, ஃப்ரெண்டுங்கெல்லாம் இருக்கானுங்க, அதனால தான் ஒரு மாதிரி ஷையாக இருக்கு.
சரி சரி, நீயே வச்சுக்கோ, இந்தா. ஏன்டி கையிலேயே வச்சிருக்க, வச்சுக்கோ.
இல்லைங்க, இந்த ஹேர் ஸ்டைலுக்கு பூ வச்சா நல்லா இருக்காது. நான் போய் கிளாஸில் ஹேர் ஸ்டைலை மாற்றிட்டு அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன்.
ஏய், கண்டிப்பா வச்சுட்டு வரணும். நான் ஈவினிங் உனக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
ம்.
ஏய், என்ன வெக்கமா?
இல்லை போங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி சரி, பேசிக்கிட்டே அதை மறந்துடாத. கண்டிப்பா உனக்காக நான் வெயிட் பண்ணுவேன், நீ பூ வச்சுட்டு வரணும்.
ம் சரிங்க, கண்டிப்பாக வச்சுட்டு வரேன். எங்கள் அண்ணன் சொன்னது உங்களுக்கு கேட்டுச்சா? நான் தான் அழகா.
ஏம்மா போதும் போதும், நீ தான் அழகு, நான் ஒத்துக்கிறேன், ஓகேவா?
அப்படி உண்மையை ஒத்துக்கோங்க.
சரி சரி, நீ தான் அழகு, ஓகேவா? போதுமா?
ம்.
ஐயோ, ஏன் இப்படி வச்ச கண்ணை எடுக்காம பார்க்குறீங்க?
நீ அவ்வளோ அழகா இருக்க, அதான் பார்த்துட்டே இருக்கேன்.
போதும், ரொம்ப கலாய்க்காதீங்க.
ஏய் இல்லப்பா, நீ நார்மல் ட்ரெஸ்ல பார்க்க சின்ன பிள்ளை மாதிரி இருக்க. சாரி கட்டினாக்கல எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு.
உண்மையாவா? அழகா இருக்கேனா?
ஆமா, செம்ம அழகா இருக்க.
காலையில் நான் கிளம்பும்போது அம்மாவும் அப்படிதான் சொன்னாங்க, சுற்றி போடணும்லாம் சொன்னாங்க.
எங்க அத்தை சரியா தான் சொல்லியிருக்காங்க.
என்ன சொன்னீங்க?
இல்ல, உங்க அம்மா சரியா தான் சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு போனாக்ல சுத்தி போடு, என் கண்ணே பட்டுருச்சு.
ஆஹா.
ஏய் உண்மையாதான்ப்பா, வந்ததுலேருந்து நான் உன்னையே பார்த்துட்டு இருக்கேன், இதுல இருந்தே தெரியல.
என்னைய பார்க்க காமெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் நீங்கள் என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க.
சொன்னா நம்பவே மாட்டியே.
எப்படி போய் ஒட்டிக்கிட்டு நிற்கிறான் பாரு, அவளும் விக்கமே இல்லாமல் பக்கத்துலேயே நிற்கிறா. ஐயோ, கார்த்திகா நம்மளே தான் பார்த்துக்கிட்டு நிற்கிறா.
ஐயோ, அவளும் இருக்கால. நான் உன்னை சாரியில பார்த்தாக்கல அவ இருக்கிறதே மறந்துட்டேன்.
போதும் போதும், ரொம்ப காமெடி பண்ணாதீங்க என்னைய வச்சு.
நான் உண்மையை சொன்னாலும் நீ நம்ப மாட்ட. சரி சரி விடு.
சரி சரி, நீங்கள் கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, நம்ம ஒன்றா நிற்கிறதுனால தான் அவள் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா.
நான் உன்கிட்ட சொன்னேன்ல முதல்லயே, யாரு என்ன சொன்னா என்ன, நமக்கு தெரியும் நம்மளை பத்தி. அப்புறம் ஏன் நீ கவலைப்படுற?
ஐயோ, நான் கவலையெல்லாம் படலைங்க. அவள் பாருங்க நம்மளை எப்படி பார்த்துட்டு இருக்கா, அதுக்காக தான் சொல்கிறேன்.
சரி அதை விடு, நான் ஒன்னு சொல்லவா?
நீங்கள் திரும்ப திரும்ப ஒன்றையே தான் சொல்லிட்டு இருக்கீங்க, நான் சாரியில் அழகாக இருக்கேன், நான் சாரியில் அழகாக இருக்கேன்னு. அதை தான் சொல்ல போகிறீங்க மறுபடியும்.
இல்ல, உண்மையுமே நீ சாரியில அழகா தான் இருக்க. இருந்தாலும் ஒரு குறை இருக்கு.
என்னது குறையா? என்ன குறை? எனக்கு எதுவும் தெரியலையே.
நீ பொட்டு வைக்கல. பொட்டு வச்சிருந்தா இன்னும் அழகா இருந்திருப்ப.
ஐயோ ஆமாம், அந்த அத்தை சொன்னாங்க பொட்டும் பூவும் வச்சாதாண்டி அழகா இருப்ப அப்படின்னு. பூ வச்சு விட்டாங்க, பொட்டு வைக்கிறதுக்குள்ளேயும் நான் அவசரமாக வந்துட்டேன்.
சரி, ஈவினிங் வரும்போது வச்சுட்டு வா, அழகா இருப்ப.
ம் சரி, வச்சுட்டு வரேன். என்ன பேசி முடிச்சிட்டிங்களா? நான் இருக்கிறத கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லைல்ல நீங்கள்.
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல சண்டைக்கோழி, நான் அவளோட சும்மா தான் பேசிட்டு இருந்தேன். நேத்து அவளோட பேசல, அதான்.
இனிமே நீ அவளோட பேச முடியாத அளவுக்கு ஏதாவது பண்ணுறேன்.
சரி, ஈவினிங் எத்தனை மணிக்கு வருவீங்க? அப்போ சொல்லு, பேசிட்டு இருப்போம்.
ஐயோ தெரியலையே, இன்னைக்கு ஃபங்க்ஷன்னால லேட் ஆகும், நாங்கள் லேட்டாக தான் வருவோம்.
சரி, நாங்க எப்பவும் போல வந்து வெயிட் பண்றோம். நீங்க போயிட்டு மெதுவாவே வாங்க.
என்னடி கார்த்திகா அப்படி பார்க்குற? இல்லை, உன்னை ரொம்ப நேரமாக சிவா பார்த்து அழகா இருக்கேன் அழகா இருக்கேன்னு சொன்னானே, அதான் எப்படி அழகா இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஏய், அவங்க சொன்னதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டியா? நீ தாண்டி அழகா இருக்க. ஓ, என் மனசு கஷ்டப்படும்னு நீங்கள் எனக்காக சொல்கிறீங்களா? இவட்ட நம்ம என்ன சொன்னாலும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பா. இவள்கிட்ட பேசாமல் இருக்கதே நல்லது. சரிடி வா போகலாம், லேட் ஆயிடுச்சு. அதை பற்றி பேசினாவே பேச்சை மாற்றிடுறா. சௌமி. என்னடி சோனி? ஏய், ஃபங்க்ஷனுக்கு லேட் ஆயிடுச்சுடி, வா போகலாம். ஐயோ சாரிடி, பேசிக்கிட்டு இருந்ததில் டைம் போனதே தெரில. சரிங்க வாங்க போகலாம். சரிண்ணா, டைம் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறோம்.
சரிம்மா, போயிட்டு வாங்க, ஈவினிங் பார்க்கலாம். ஏய் சௌமி, மறந்துடாத, உனக்காக வெயிட் பண்ணுவேன். நீ பூ வச்சுட்டு வர்றதை நான் பார்க்கணும், ஓகேவா?
ம், ஓகே ஓகே.
ஏ சண்டைக்கோழி, ஏன் என்னாச்சு? அவ கோச்சிட்டு போற மாதிரி இருக்கு. தெரியலடா, அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கா, எனக்கு எப்படி தெரியும்?
ஏய், என்னாச்சு? எதுக்கு கார்த்திகா வேகமா போறா? சரிண்ணா, நம்ம ஈவினிங் பார்க்கலாம். போயிட்டு வரேன், பாய்.
ம், சரிம்மா, ஈவினிங் பார்க்கலாம், பாய். சரி சோமி, பார்த்து பத்திரமா போ.
ம், சரி. ஏய் வாடி சோனி, போகலாம். சரி, நானும் கிளம்புறேன், பாய்.
சோனி, சொன்னதை மறந்துடாத, ஓகேவா?
ம், சரி சரி, போயிட்டு வரேன் அண்ணா, பாய்.
ம், ஓகேம்மா. ஐயோ, சோனியை போன்னு சொல்ல மனசே வர மாட்டேது, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. டேய் சிவா, ஏன்டா பக்கத்துல தானே இருக்கேன், ஏன்டா காதுல வந்து கத்துற? இல்ல, உனக்கு சோனியை பிடிச்சிருக்குங்கிறத சோனிகிட்ட சொல்லிட்டியா? ம், சொல்லிட்டேனே. டேய் என்னடா சொல்ற, அதுக்குள்ளேயும் சொல்லிட்டியா? டேய் நான் உன்னை விடவா சீக்கிரம் சொல்லிட்டேன். டேய் காமெடி பண்ணாதடா. அதுக்கு அவ என்னடா சொன்னா? அவளும் பிடிச்சிருக்குன்னு சொன்னான். அப்ப நீ லவ் பண்றேன்னு சொன்னதுக்கு அவ ஓகே சொல்லிட்டாளா? அட ஏன்டா நீ வேற, அவ இப்பதான் என்னை ஃப்ரெண்டாவே அக்செப்ட் பண்ணிருக்கா, அதுக்குள்ளே எப்படா லவ்வரை அக்செப்ட் பண்ணுவா? டேய் இப்பதானடா நீ சொன்ன அவளுக்கும் உன்னை பிடிச்சிருக்குன்னு. ஆமாண்டா பிடிச்சிருக்குதான், ஆனா லவ்வரா இல்ல ஃப்ரெண்டா. அப்போ நீ அவளை லவ் பண்றேன்னு சொல்லலையா? இல்லடா, அன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் பேசினதை வச்சு சௌமி நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாலாம். அதுக்கே அவ ரொம்ப ஹர்ட் ஆயிட்டா. இப்போ போய் நான் லவ் பண்றேன்னு சொன்னா அக்செப்ட் பண்ணுவாளா? என்னது, சோனி கிட்ட சௌமி சிவாவை லவ் பண்றியான்னு கேட்டாளா? அட ஆமாண்டா, அப்படிதான் கேட்டாலாம். அதனால அவ வந்ததுல இருந்து என்கிட்ட ஒழுங்காவே பேசல. அதுக்கப்புறம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பேசுறான். டேய் நான் இங்க இருக்கேன், என்னைய பார்த்து பேசு. அட என்னடா, அதான் இப்ப சொன்னேனே, இப்ப சொன்னது உனக்கு காதுல விழுவலையா? சரிடா வா போலாம், ஆபீஸ் டைம் ஆகும்ல. ஆபீஸ் போற ஐடியாலாம் இல்ல, இன்னைக்கு டியூட்டி இங்கே தான், போ போ போய் பைக் எடுத்துட்டு வா. டேய் ரொம்ப பண்றடா, இன்னும் லவ்வே சொல்லல, அதுக்குள்ளேயும் லீவ்லாம் போடுற. ஏய் சரிடா சரிடா போடா, ஓவரா பேசாம போய் வண்டி எடுத்துட்டு வா போ. சரி சரி, இங்கேயே நின்னு, நான் வர்றதுக்குள்ளேயும் காலேஜுக்குள்ள போயிடாம. ஏய் சோனி, எப்படி ஈவினிங் வரும், உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.